Om Sairam. என் அன்பு குழந்தையை, வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடைந்து மட்டும் போகாதே. ஏன்னா உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் என்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்து கொண்டிருக்கிறது. தைரியமாக இரு. இன்னும் சற்று நேரத்தில் நீ பூரிப்படையப் போகிறாய். எதனால் என்று நீ தெரிந்ததும் எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்வாய். என் செல்வமே, உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிச்சயமாக நிறுத்துவேன். உன்னை நிலைகுலைய விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் நான் வருவேன். யாரையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் வந்துவிட வேண்டாம். உனக்கு அழுகிய பழங்கள் தானாகவே கீழே விழுந்துவிடும், தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சி அடி வஞ்சித்தாலும் திருப்பி அடிக்கும் காற்று உனக்கு சாதகமாகத்தான் அமையும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாக அமைய உன் சாயி உனக்கு நிச்சயமாக அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்கு உண்டு. மனம் தளராதே. அதன் பயனாகத்தான் இன்னும் சற்று நேரத்தில் நீ பூரிப்படைவாய் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் பரவாயில்லை, ஒருபோதும் அவர்களுடைய குணம் உன்னிடம் ஒட்டிக்கொள்ளக்கூடாது. அடுத்தவரை ஏமாற்ற நீயும் கற்றுக்கொண்டு விடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு எப்போதும் மரணமே இல்லை, தெரிஞ்சிக்கோ. துவண்டு போய் விடுகிறாயா? துவண்டு போகும்போது என்னை நினைச்சிக்கோ, அல்லது துவண்டு போகும்போது இதுவும் கடந்து போகும் என்று நினைச்சிக்கோ. இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த உனக்கு இனி உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. அற்புதத்தை நட நடப்பதை போவதை பார்த்து சந்தோஷப்பட போகிறாய். எவ்வளவோ பிரச்சனைகளை எல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து வந்து விட்டாய். இந்த உலகத்தில் யாருடைய நிலையும் எந்த நேரத்திலும் எப்படியும் மாறலாம். உன்னுடைய நிலையும் உயர்ந்து மாறப்போகிறது. வெற்றிகள் உனக்காக வந்து குவிய போகிறது. நீ பட்ட அவமானங்கள் அனைத்தும் கலைந்து போய்விடும். ஏற்ற இரங்கல் இறங்க இரக்கங்கள் நிறைந்த வாழ்க்கை. இதையெல்லாம் பார்த்து பயப்படாதே. உன் வாழ்க்கையை ஏற்றம் இருக்கும்படி நான் செய்வேன். நீ எதை தேடிச் செல்கிறாயோ அது இனி உனக்கு உன் கையில் சுலபமாக கிடைத்து விடும்படி செய்து விடுவேன். நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்களானது பெற்றுவிடும். அதுக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன். என் வார்த்தைக்கு மிகவும் அதீத சக்தி உண்டு.
அதுபோல் நீ என்னிடம் கொட்டிய வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு. உன் பிரார்த்தனைகள் நிறைவேறிவிடும். நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் நிறைய எதிர்ப்புகள் வருகிறது என்று நீ நினைக்கிறாய். தடைகளும் தானே வந்து கொண்டிருக்கிறது. ஏளன பேச்சும் குத்தல் வார்த்தைகளும் தானே உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் உறுதியாக இரு. அந்த உறுதி எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கிவிடும். நீ உன் வாழ்க்கையில் எதை எதையோ எதிர்பார்க்கிறாய். அதையெல்லாம் நிச்சயம் உடனடியாக அடைய முடியவில்லை என்றாலும் அடைய வேண்டிய நேரத்தில் அடைந்தே தீர்வாய். உன் மனமானது வெறுப்பாகி இருக்கிறது, எனக்கு தெரியும். என்னுடைய பார்வை இப்போது உன் மீதுதான் பட்டுக்கொண்டு இருக்கிறது. அதனால் தான் உன்னை பற்றி சொல்கிறேன். எது நடக்கிறதா இருந்தாலும் ஏற்கனவே எழுதப்பட்டது தான், முடிவு பண்ணியதான். ஆனால் என்னால் முடிந்த அளவு மாற்றி காண்பிக்கிறேன். நல்லதை மாற்றி காண்பிக்கிறேன், நல்லதை நடக்க காட்டுகிறேன். வெறுப்பை வெளிப்படுத்திய உன் உதடுகள் சந்தோஷத்தில் ததும்பப் போகிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு. காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது கிடைத்து கொண்டிருக்கிறது. இப்போதைய நேரம் வரை உன் வாழ்க்கையை சமாளித்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள்தான் நிறைய இருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் பெரிய சந்தோஷத்தை காண்பாய். இனி பார், உன் வாழ்க்கை திருப்பு முனையாக அமையப் போகிறது. அதற்கான வேலையும் துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. உன் பிரச்சனையை உன்னால் சமாளிக்க முடியவில்லையா? உன் வாழ்க்கையே வெறுத்து விட்டது என்று சொல்கிறாயா? யாருக்கு என்ன செய்தாலும் அவர்களுக்கு உன் அருமை தெரியவில்லை, புரியவில்லை என்றுதான் புண்படுகிறாய். மனதளவில் புண்படுகிறாய். நீ ஏதாவது நல்லது பண்ணினா சிரித்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள், நையாண்டி பண்ணுகிறார்கள். எனக்கு தெரியும். ஏன்னா நீ வெளுத்ததெல்லாம் பால் என்ற மனம் போல் உனக்கு இருப்பதால் உன்னை சுலபமாக ஏமாற்றி விடலாம் என்று அவர்கள் வேலையை காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. அவர்கள் எது வேண்டுமானாலும் செய்யட்டும். நீ சரியாக இரு. நீ சற்று கவனமாக இரு. உன்னை கிண்டலும் கேலியும் நகத்தாலும் செய்பவர்களுக்கும் முன்னால் தலையை கீழே பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. இன்னும் அவர்கள் கேலியும் கிண்டலும் செய்து கொண்டே இருப்பார்கள்.
நையாண்டி செய்பவர்களுக்கு எனக்கு ஒரு நிமிடம் அவச அவகாசம் பத்தாது என்று நினைக்கிறாயா? அவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். உனக்கு வெற்றி உன் பக்கத்தில் இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. அந்த வெற்றியானது உனக்கு இன்னும் சற்று நேரத்தில் கிடைக்கப் போகிறது. அது அதிசயமாக இருக்கும். உனக்கு அதிசயமாக இருக்கிறதோ இல்லையோ, உன் எதிராளிகளுக்கு அதிசயமாக இருக்கும். உனக்கு நல்லதொரு திருப்பமாக இருக்கும். ஏன், ஒரு விஷயத்திற்கு கூட தீர்வாகத்தான் இருக்கும். என்னை முழுதாக நம்பு, நல்லது நடக்கும். எத்தனை ஆசைகளை என்னிடம் சொன்னாய். உன் மனதிற்கு என்ன தேவை என்றெல்லாம் என்னிடம் கேட்டாய்தானே. நீ நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்று கேட்டாய்தானே. நீ எதிர்பார்ப்பது தப்பில்லை. என்னிடம் தானே கேட்கிறாய். வேறு யாரிடமும் அடித்து பிடித்து எதுவும் வாங்கவில்லையே. உரிமையோடு உன் சாயியிடம் கேட்கிறாய். ஆனாலும் ஒரு சில நேரத்தில் என்னை நம்ப மறுக்கிறாய், சந்தேகமாகவே பார்க்கிறாய். என்னை நம்பாமல் இருப்பதுதான் எனக்கு கஷ்டமாக உள்ளது. நீ எனக்காக எந்த அளவுக்கு என் மேல் நம்பிக்கை வைத்திருந்தாய். ஒரு சிலது நடக்கவில்லாவிடில் உடனே கோபப்பட்டு கொண்டு நான் கடமையை செய்ய தவறிவிட்டேன் என்று நினைக்கிறாய். கொஞ்சம் பொறுமையாக இரு, அவசரம் வேண்டாம். பதறிய காரியம் சிதறி போகும். அவசரம் எல்லாம் ஒரு நன்மைக்குத்தான். தட்டிச் செல்வது எல்லாம் ஒரு நன்மைக்குத்தான். நீ கேட்டதை ஆனால் தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். அப்போது நீ எனக்கு பார், எந்த அளவு என் மீது நம்பிக்கை கொள்வாய், எந்த அளவு எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய் என்று பொறுத்திருந்து பார். இன்னும் சற்று நேரத்தில் பூரிப்படைவதற்கு தயாராக இரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.